Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சிற்றிலக்கியங்கள் வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது சிற்றிலக்கியம் பள்ளு. பள்ளு அப்படின்ற சிற்றிலக்கியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பள்ளு அப்படின்ற சிற்றிலக்கியம்னா என்ன, மற்ற என்னென்ன பள்ளு நூல்கள் இருக்குது, நம்ம புக்கில் ரெண்டு முக்கியமான பள்ளு நூல்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. 7th old புக்கில் முக்கூடற் பள்ளு இருக்கும், 11th new புக்கில் திருமலை முருகன் பள்ளு இருக்கும். இந்த ரெண்டு பள்ளு நூல்களையும் நம்ம சேர்த்தே வந்து இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மொதல் பள்ளு அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் முக்கூடற் பள்ளு, திருமலை முருகன் பள்ளு, இந்த ரெண்டு நூல்களை பற்றி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பள்ளு அப்படின்னா என்ன அப்படின்னா, பள்ளமான நிலத்தில் வாழக்கூடிய பள்ளன் பள்ளி நிலையை பற்றி கூறக்கூடிய நூல் பள்ளு. பள்ளமான நிலத்தில் வாழக்கூடிய பள்ளன் பள்ளி இவர்களின் நிலைமையை பற்றி கூறக்கூடிய நூல் தான் பள்ளு. விவசாய நிலத்துல இருக்கிறவங்கள நம்ம என்ன சொல்லுவோம்? உழவன் உழத்தி. அவங்களையே தான் பள்ளமான இடத்துல இருக்கிறதுனால அவங்கள பள்ளன் பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூலுக்குரிய சிறப்பு பெயர்கள் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உலத்திப்பாட்டு, மருத நூல், வேளாண்மை இலக்கியம். உலத்திப்பாட்டு, மருத நூல், வேளாண்மை இலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு பெயர்கள் இந்த பள்ளு அப்படின்ற சிற்றிலக்கியத்துக்கு இருக்கு. இந்த இடத்துல நம்ம மெயினாக நோட் பண்ணி படிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, வேளாண் இலக்கியம் என அழைக்கப்படக்கூடிய நூல் பள்ளு. வேளாண் இலக்கியம் அப்படின்னா பள்ளு நூலை சொல்றாங்க. இதே இது வேளாண் வேதம் அப்படின்னா நாலடியார். வேளாண் வேதம் அப்படின்னா நாலடியார். இந்த சிறப்பு பெயர்கள்ல இருந்து TNPSCல கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. வேளாண் வேதம்னா எது, வேளாண் இலக்கியம்னா எதுன்றதை பார்த்து படிக்கணும். நெக்ஸ்ட், தொல்காப்பியர் குறிப்பிடும் புலன் என்ற இலக்கிய வகை நூல் எது அப்படின்னா பள்ளு. இதுவுமே ப்ரீவியஸ் இயர் TNPSC question. Tolkappiyar குறிப்பிடும் புலன் என்ற இலக்கிய வகை நூல் பள்ளு. தொல்காப்பியர் குறிப்பிடும் புலன் என்ற இலக்கிய வகை நூல் பள்ளு. இந்த பள்ளு நூல்ல நெல் வகைகள் 150 பற்றியும் மீன் வகைகள் 120 பற்றியும் சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாருமே விவசாயம் தானே பண்றாங்க. அப்ப விவசாயம் அப்படின்றப்ப நெல்லை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நெல்லோட ரகம் 150 இருக்கு அப்படின்னும் மீனோட வகை 120க்கு மேலே இருக்கு அந்த பகுதியில் வந்து இருக்கு அப்படின்றத இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, நெல்லு வகையை எண்ணினாலும் பல்லு வகையை எண்ண முடியாது. நெல்லு வகையை எண்ணினாலும் பல்லு வகையை எண்ண முடியாது அப்படின்ற ஒரு பழமொழி கூட இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு 1 மார்க் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர் பாடாத ஒரு சிற்றிலக்கிய நூல் எது அப்படின்னு கேட்டால் பள்ளு. இப்போ நம்ம பார்த்துருப்போம்ல, இஸ்லாமியர்கள் அப்படின்னா நமக்கு வந்து சீரா புராணம்லாம் இருக்கு. ஆனால் இந்த சிற்றிலக்கியங்களை கிறிஸ்டின்ஸும் பாடுவாங்க, ஹிந்துஸும் பாடுவாங்க, முஸ்லீம்ஸும் பாடுவாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் பாடாத ஒரே ஒரு சிற்றிலக்கியம் நூல் எது அப்படின்னா பள்ளு. இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, பல்லும் குறவஞ்சியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். பள்ளு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிற்றிலக்கியமும் குறவஞ்சி அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்த இந்த சிற்றிலக்கியம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ என்ன ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். சேரி மொழியில பேசுவாங்க, செந்தமிழும் இருக்கும், ஏசலும் இருந்துச்சு அப்படின்னா அது பள்ளு. சேரி மொழினா நமக்கு தெரியும்ல, அந்த அவங்களுக்குரிய அந்த வட்டார வழக்கு அந்த இதுல பேசுவாங்க. செந்தமிழ் இருக்கும், ஏசல் இது இருந்துச்சு அப்படின்னா அது பள்ளு நூல். ஏசல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஊடல் இருக்கும், சண்டை இருக்கும், நகைச்சுவை இருக்கும். நம்ம இந்த இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பல்லனும் பள்ளியும் என்ன செய்வாங்க அப்படின்னா அப்பப்போ சண்டை போட்டுக்குவாங்க, நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க மூலமா நிறைய நகைச்சுவைகள் நடக்கும். இது எல்லாத்தையும் தான் ஏசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சேரி மொழி, செந்தமிழ், ஏசல் இது மூணுமே இருந்துச்சுன்னா அது பள்ளு அப்படின்ற சிற்றிலக்கியம். இது சேரி மொழியும் செந்தமிழும் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து குறவஞ்சி. இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பள்ளு பற்றிய நூல்கள் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று முக்கூடல் பள்ளு. இதை தான் முதல் பல்லுன்னு சொல்லுவாங்க, முக்கூடல் பள்ளு. இதோட ஆசிரியர் பெயர் தெரியல. முக்கூடல் பள்ளு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நெக்ஸ்ட் திருவாரூர் பள்ளு. திருவாரூர் பள்ளு அப்படின்ற ஆசிரியர் யார் அப்படின்னா ஞானப்பிரகாசம். திருவாரூர் பள்ளு ஞானப்பிரகாசம். நெக்ஸ்ட் ஞான பள்ளு பேதுரு புலவர். ஞான பள்ளு பேதுரு புலவர். இது கிறிஸ்தவர்களோட பள்ளு இலக்கிய நூல். நெக்ஸ்ட் திருமலை முருகன் பள்ளு பெரியவன் கவிராயர். இது நமக்கு 11th புக்கில் வந்து இருக்கும். திருமலை முருகன் பள்ளு பெரியவன் கவிராயர். இந்த இடத்துல நீங்கள் இன்னொன்று நோட் பண்ணி படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த திருவாரூர் பள்ளு அப்படின்றது நம்ம ஞான பிரகாசம்னு படிச்சிருக்கோம். இதே மாதிரி உலா நூல்கள்ல ஒன்று படித்தோம், திருவாரூர் உலா அப்படின்னு சொல்லி. அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா அந்தக கவி வீரராகவர். திருவாரூர் உலா அப்படின்னா அந்தக கவி வீரராகவர். இதே இது திருவாரூர் பள்ளு அப்படின்னா ஞான பிரகாசம். இது பள்ளு பற்றிய மற்ற நூல்கள். இந்த இது ஆசிரியர் யாரு, அதில் முதல் நூல் எது, அதுக்கு ஆசிரியர் யாரு, மற்ற நூல்கள்லாம் யாரு, என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதோட ஆசிரியரும் சேர்த்து வந்து படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு பள்ளு நூல்கள் நம்ம புக்கில் இருக்குது. ஓல்டு புக்கில் ஒன்று, 11th புக்கில் ஒன்று. என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு 7th old புக்கில் இருக்கக்கூடியது முக்கூடற் பள்ளு. இதை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்க்கலாம். பள்ளன் அப்படின்னா உழவன், பள்ளி அப்படின்னா உளத்தி. இந்த முக்கூடற் பள்ளு அப்படின்றது 3 ஆறு சேரக்கூடிய அந்த இடத்த தான் சொல்றாங்க முக்கூடல். அதாவது நெல்லை மாவட்டத்தில் சிற்றாறு, கோதண்டராம ஆறு, தன்பொருணை ஆறு, அதாவது தாமிரபரணி, இது மூணும் சேரக்கூடிய இடம்தான் முக்கூடல். சிற்றாறு, கோதண்டராம ஆறு, தன்பொருணை அதாவது தாமிரபரணி, இந்த மூணும் சேரக்கூடிய ஆறு தான் முக்கூடல். நெக்ஸ்ட் முக்கூடலில் உள்ள அழகர் மீது பாடப்படக்கூடிய நூல் முக்கூடற் பள்ளு. முக்கூடலில் உள்ள அழகர் மீது பாடப்படக்கூடிய நூல் தான் முக்கூடற் பள்ளு. நெக்ஸ்ட் குடும்பன் ஒருத்தர் இருப்பாரு. இவருக்கு 2 மனைவிகள் இருப்பாங்க. மூத்த பள்ளி, இளைய பள்ளி அப்படின்னு சொல்லி 2 பேர் இருப்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு 2 மனைவி இருந்துச்சு அப்படின்னா அந்த 2 மனைவிகளுக்கு இடையில எப்பயுமே சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இதை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா ஒரு நகைச்சுவையோட சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் எது அப்படின்னா முக்கூடற் பள்ளு. இது வந்து 2 மனைவி அப்படின்றது ஒரு சிரிப்போட சேர்ந்த ஒரு இலக்கியமா இருந்தாலும் இதுல எதை பத்தி மெயினா மீன் பண்றாங்க அப்படின்னா மூத்த பள்ளி வந்து வைணவ மதத்தை சேர்ந்தவள், இளைய பள்ளி சைவ மதத்தை சேர்ந்தவள். இவங்களுக்குள்ள வந்து அந்த காலத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னா சைவம் வைணவம் ரெண்டுக்கும் இடையில பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தசாவதாரம் படத்துல கூட நம்ம பார்த்திருப்போம். சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் இடையில வந்து பிரச்சனை வரும், அந்த மாதிரிலாம் வந்து காமிச்சிருப்பாங்க. அதை தான் இங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலுமே இதுக்கு இவங்களுக்கு இடையில ஒரு ஒற்றுமை வந்து இருக்கு அப்படின்றது. ரெண்டு பேருமே குடும்பனோட மனைவி தான். அப்ப மூத்த பள்ளியும் இளைய பள்ளிக்கும் இடையில நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் சைவமும் வைணவமும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒற்றுமையா தான் இருந்தாங்க அப்படின்றத வந்து ஒரே இடத்துல தான் இருந்தாங்க அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் முக்கூடற் பள்ளு. மூத்த பள்ளி வாழ்ந்த இடம் முக்கூடல், இளைய பள்ளி வாழ்ந்த இடம் எது அப்படின்னா மருதூர் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதாவது முக்கூடல் அப்படின்ற அந்த ஆறு, அந்த 3 ஆறு சேர்றதான முக்கூடல். அதோட வடக்கு பக்கம் வந்து மூத்த பள்ளி இருப்பா, தெற்கு பக்கம் வந்து இளைய பள்ளி இருப்பா. நடுவில் தான் அந்த ஆறு வந்து இருக்கும். முக்கூடல் மருதூர் அப்படின்ற ரெண்டு இடத்துல இந்த ரெண்டு பேரும் இருப்பாங்க. குடும்பனுக்கு எத்தனை மனைவிகள்? 2 மனைவிகள். நெக்ஸ்ட் முக்கூடற் பல்லோட ஆசிரியர் யாரு அப்படின்னா ஆசிரியர் பெயர் கிடைக்கவில்லை. பாடலோட எண்ணிக்கையுமே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, பாடலோட எண்ணிக்கையும் இருக்காது. நெக்ஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து என்ன அப்படின்னா, முக்கூடற் பள்ளு அப்படின்றதுக்கு ஆசிரியர் பெயர் இல்லை. அதில் வந்து பல்லன் பள்ளி, அதாவது குடும்பனை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி முக்கூடல் பள்ளு அப்படின்னு ஒரு நாடகம் வந்து இருக்கு. அந்த நாடகத்தை எழுதினவர் யார் அப்படின்னா சின்னத்தம்பி. முக்கூடற் பள்ளு நாடகத்தை எழுதியவர் சின்னத்தம்பி. சைவமும் வைணவமும் இணைத்து காட்டிய நூல் அல்லது இணைத்து காட்டப்படுகிற நூல் எது அப்படின்னா முக்கூடல் பள்ளு. சைவமும் வைணமும் இணைத்து காட்டப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா முக்கூடல் பள்ளு. இது நம்ம வந்து படிக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸ். முக்கூடல் பல்லுன்னா என்ன, அதோட ஆசிரியர் யாரு, பாடல் எண்ணிக்கை என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய பள்ளு எது அப்படின்னா திருமலை முருகன் பள்ளு. திருமலை முருகன் பள்ளு இதுவுமே கொடுத்துருப்பாங்க. வடகரை நாடு தென்கரை நாடு அப்படின்னு சொல்லி ரெண்டு நாடுகள் வந்து இருக்கும். வடகரை நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கடவுளோட பேரு திருமலை சேகவன், திருமலை சேவகன் அப்படின்றவர். தென்கரை நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கடவுளோட பேரு சிவபெருமானாகிய குற்றாலநாதர். சிவபெருமானாகிய குற்றாலநாதர். நான் சொன்னேன்ல, சிவபெருமானுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் வந்து இருக்கும். சோமசுந்தர கடவுள்னு கொடுத்துருப்பாங்க, சொக்கநாதர்னு கொடுத்துருப்பாங்க, இங்கே குற்றாலநாதர்னு கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல எந்த பேரை வச்சு சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து படிக்கணும். இப்போ உலா பாடுறப்ப நம்ம வந்து பார்த்தோம், தமிழ் விடுத்தூதுல மதுரை சொக்கநாதர்னு கொடுத்துருந்தாங்க. இங்கே பல்லுல வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, சிவபெருமானாகிய குற்றாலநாதர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா 11th new புக்கில் அந்த திருமலை முருகன் பல்லு வந்து இருக்கும். நூல் குறிப்பு வந்து பார்க்கலாம். திருநெல்வேலியில குற்றாலம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் எது அப்படின்னா பண்புலி பட்டணம். இதுக்கு வேற பேரும் இருக்கு, பண்பைன்னு சொல்லுவாங்க, பண்பொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திருநெல்வேலி குற்றாலத்துல இருக்கக்கூடிய அந்த பண்புலி பட்டணத்துல இருக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட்டாக தான் இந்த திருமலை முருகன் பள்ளு வந்து இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு குன்று, ஒரு மலையோட பேரு, மலைன்னு சொல்லக்கூடாது, மலையோட சின்ன சைஸு குன்று. அந்த மலையில தான் யார் இருக்கா அப்படின்னா திருமலை முருகன் அப்படின்றவர் இருக்காரு. அவரை வச்சு பாடக்கூடிய ஒரு பாடல் தான் எது அப்படின்னா திருமலை முருகன் பள்ளு. கடவுள் யாரு அப்படின்னா திருமலை சேவகன், அதாவது வந்து முருகன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
பா வகை அப்படின்னா இதில் 3 வகை பா வந்து இருக்குது. இதுவுமே ஒரு TNPSC question. திருமலை முருகன் பள்ளில் வராத பா எதுன்னு சொல்லி இந்த மூணையும் கொடுத்துட்டு இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ராவாக வந்து கொடுத்துருப்பாங்க. கலித்துறை, கலிப்பா, சிந்து. கலித்துறை, கலிப்பா, சிந்து. இந்த திருமலை முருகன் பல்லுக்கு இருக்கக்கூடிய வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா பள்ளிசைன்னு சொல்லுவாங்க, திருமலை அதிபர் பல்லுன்னு சொல்லுவாங்க. திருமலை முருகன் பல்ல திருமலை அதிபர் பள்ளு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆசிரியர் யார் அப்படின்னா பெரியவன் கவிராயர். ஆசிரியர் பெரியவன் கவிராயர். காலம் 18ஆம் நூற்றாண்டு. காலம் 18ஆம் நூற்றாண்டு. இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இந்த பாடத்தில் புக்குக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க. என்னென்னன்றதை பார்ப்போம். திருமலை முருகன் பள்ளு கூறக்கூடிய மாடு வகைகள் எத்தனைனா 8. மாடு 8, 2 2ன்னு முடியணும். மாடு அப்படின்னா 8. உழவு கருவிகள் மொத்தம் 9 பற்றி சொல்கிறாங்க. உழவு கருவிகள் எத்தனை? மொத்தம் 9. நெக்ஸ்ட்டு நெல் வகைகள் மொத்தம் 24 பற்றி சொல்லியிருப்பாங்க. நெல் வகைகள் 24. நெல் ஜெயராமன் நம்மாழ்வாரின் உதவியுடன் பழைய நெல்களை மீட்டவர். நெல் ஜெயராமன் அப்படின்னு ஒருத்தரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நெல்களை எல்லாம் எப்படி பக்குவப்படுத்தணும் நிறையா வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லியிருப்பார். இவருக்கு ஹெல்ப் பண்ணவர் யார் அப்படின்னா நம்மாழ்வார். நம்மாழ்வார் அதாவது இயற்கை சயின்டிஸ்ட், இயற்கையான ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்லாம் அவர் வந்து சொல்லுவாங்க. நெல் ஜெயராமன் நம்மாழ்வாரின் உதவியுடன் பழைய நெல்களை மீட்டார். நெக்ஸ்ட்டு நாள்தோறும் வயலில் நெல் அறுவடை செய்து களத்தில் ஒப்படை செய்யப்படும் நெல் அளவு கண்காணி. நாள்தோறும் வயலில் நெல் அறுவடை செய்து களத்தில் ஒப்படி செய்யப்படும் நெல் அளவு கண்காணி. இது வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது பள்ளு அப்படின்ற ஒரு சிற்றிலக்கியத்தை பற்றி பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோவில் அந்தாதி, காவடி சிந்து, பிள்ளைத்தமிழ், அதுக்கப்புறம் முத்தொள்ளாயிரம் அப்படின்ற நம்ம சிற்றிலக்கியங்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா சிற்றிலக்கியங்கள் எல்லாமே முடிஞ்சிடும். இப்போ நம்ம பார்த்த இந்த சிற்றிலக்கியத்தில் இருந்து நான் 2 சிம்பிளான கொஷின் கேட்குறேன். அந்த 2 கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் வந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன அப்படின்னா, திருமலை முருகன் பள்ளு என்ற பள்ளின் ஆசிரியர் யார்? திருமலை முருகன் பள்ளு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரெண்டாவது கொஷின், இஸ்லாமியர் பாடாத சிற்றிலக்கிய நூல் எது? இஸ்லாமியர் பாடாத சிற்றிலக்கிய நூல் எது? இது ரெண்டாவது கொஷின். ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. நான் கரெக்டான ஆன்சரை வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.